பகவானின் வக்ர பயிற்சி பலன்கள் சனி பகவான் இப்போ மீன மனையில் அமர்ந்திருக்கார் அதாவது கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார் எப்போது அடைகிறார் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அதாவது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார் வக்ரம் அப்படின்னா என்ன சார் வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இதுவரை சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருந்தார்னா இப்போ நல்லது பாசிட்டிவை கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம் சோ இந்த வக்ர பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க துலாம் ராசி அன்பர்களே சனி பகவானின் வக்ர காலம் நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் குறிப்பாக இந்த சனி பகவானினுடைய வக்ர காலமானது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த எண்பத்தி மூன்று நாட்கள் சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் அதற்கு அப்புறம் அதாவது நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குருவின் உடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல இந்த சனி பகவான் பயணம் மேற்கொண்டு தன்னுடைய பலன்களை கொடுக்க போகிறார் இந்த துலாவராசி அன்பர்களுக்கு சனி பகவான் யாரு அப்படின்னா நான்குக்கும் ஐந்துக்குரியவன் சுகஸ்தானத்தின் அதிபதி அதே சமயத்தில் பூர்வ ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சனி பகவான் அந்த சனி பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை என்கின்ற இடத்துல போய் அமர்ந்திருக்கார் இப்ப வக்ர நிலையில் இருக்கிறார் தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அப்போ என்ன இதுவரைக்கு என்ன சனி கொடுக்கலையோ இப்போ உங்களுக்கு கொடுக்க போறார் எதையெல்லாம் தடை செய்து கொண்டிருந்தாரோ அப்ப அந்த தடையை நிவர்த்தி செய்ய போகிறார் அப்படின்றது அர்த்தம் அதாவது இந்த துலாம் ராசி என்பர்கள் நான்குக்குரியவன் அதாவது நான்கு அப்படின்னு சுகஸ்தானம் சுகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை அது தாய்க்கு பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப ஆனதுனால அந்த பிரச்சனை நீங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்க முடியலையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய துலாமுக்கு இப்ப வாங்க வைக்கும் கடனை வாங்கி வீட்டை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுத்துரும் ஒரு மந்தமா ஒரு டல்லா இருந்த விஷயங்கள் அதாவது ஒரு ஸ்லோவா அதாவது வாங்கலாமா வேண்டாமா முயற்சி எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அப்படியே கொஞ்சம் ஒரு கிடப்பில் போட்டிருந்த விஷயங்கள் இப்போ அதை வேகப்படுத்தி இந்த வக்ர காலத்தில் வீடு வாங்கக்கூடிய தன்மையை இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கொடுத்துவிடும் அதில் எந்தவித மாற்று இல்லை வங்கியை அப்ளை பண்ண போதும் இமீடியட்டா கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அதே சமயத்தில் வாகனம் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும் வாகனம் சம்பந்தப்பட்ட அல்லது வாகனம் தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்கள் அல்லது வாகனத்தையே தொழிலாக வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள் விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் அல்லது நிலையாக ஒரே தொழிலை ஒரே மாதிரி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு உத்தம காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லணும் ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்து அதிபதியும் அதே சனி பகவான் தான் ஐந்துங்கிறது யாரு குழந்தைகள் குழந்தைகள் வேலை விஷயத்துல சில தடைகள் இருந்ததுன்னா இப்ப அந்த தடை நிவர்த்தி ஆகிறது குழந்தை படித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு ஏன்னா ஆறாம் தான் போய் இது இதுவரைக்கும் ஒரு அரியர் வச்சிருக்கிறாங்க ஒரு டிகிரி கிளியர் பண்ண முடியல அந்த மாதிரி இருந்தவங்க கூட இப்ப அந்த மனதில கிளியர் பண்ணிடணும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும் ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையப்பெறும் நிறைய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அரசாங்க எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது அரசு எக்ஸாமுக்குள்ள என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்லதொரு காலகட்டமாக இந்த சனியினுடைய காலம் நிச்சயமாக அமையப்பெறும் இதுல எந்த விதம் மாற்று கருத்தில்ல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவி கிடைக்கும் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்ர காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கார் ஆறாம் இடத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ வேலையை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப வேலை நல்லதாகவே ஆகி கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்ப என்ன அர்த்தம் இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல வேலையில செட்டில் ஆகல வேலையில பிரச்சனையோடு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துலாமுக்கு இந்த வக்ர காலம் பிரச்சனை முடிவுக்கு வரும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அந்த வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் பதவி உயர்வு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும் வக்ரமன் என்ன இயல்புக்கு மாறி இதுவரைக்கும் கொடுக்கல எனக்கு ப்ரமோஷன் கொடுக்கல என்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றேன் அப்போ சனி இருந்து அந்த ஆறாம் இடத்தை கெடுக்குது அப்ப நோயை கெடுக்குதுன்னு சொல்லுவேன் ஹெல்த்தை கெடுக்குது ஆனா இப்ப வக்ரம் ஆகும்போது என்னாகும் நிச்சயமா நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கறத துலாம் ராசினர் மறந்து விடக்கூடாது போட்டி பொறாமை சார்ந்த விஷயங்கள் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள போக கூடாதுங்கிறதையும் இந்த துலாம் ராசி என்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் ஏன் இதை சொல்ற அப்படின்னா சனி பகவான் வக்ரம் அடைந்து தனது மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிற எட்டு என்பது வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம் அந்த இடத்தை டைரக்டா பார்க்கறதுனால சோ அந்த மாதிரியான விஷயங்கள் நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் போக கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே சமயத்தில் அழுத்தம் பிரஷர் இருந்தாலும் அதை ஆற்றல் என்பதும் இருக்கிறது அதே சமயத்தில் அதாவது ஆறாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை தனக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப எட்டாம் இடம் என்பது ஒரு அதிர்ஷ்ட இடமும் அதுதான் சக்தி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் சோ எந்தெந்த விஷயத்தில் கண்டுபிடிப்பு தேடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சோ இதில் எல்லாத்துக்கும் விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும் அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்ற நிகழ்வுக்கு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை ஊட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும் பனிரெண்டாம் இடம் என்பது என்ன தூக்கம் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ஒரு தூக்கம் வரும்னு சொல்லுவேன் அப்போ ஒரு வகையில் ஒரு சந்தோஷ மனப்பான்மையுடன் செல்லக்கூடிய இழுத்தடித்து இருக்கக்கூடிய வேலைகள் அது சுமூகமாக முடியக்கூடிய தன்மை டிராவல் செய்யக்கூடிய தன்மை பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் அந்த பனிரெண்டாம் இடம் அப்போ சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து வெளிநாடு வெளிநாட்டு வாய்ப்புக்களை எல்லாம் தட்டி பறித்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போது ஆகும் போது வக்கரமாகும்போது அதுக்கு அந்த தட்டி பறிப்பு இல்லாமல் அது கிடைக்க செய்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய வாக்கியங்கள் வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய தன்மைகள் வெளிநாட்டினுடைய வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாட்டில் செட்டில் ஆகாதவங்க செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஸோ இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது ஏன்னா இந்த சனிங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம்தான் சோ அந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் ஒரு நல்ல இப்போ வக்ரமாக இருக்கு அதற்கு வீடு கொடுத்த அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருந்து உங்க ராசியை பார்ப்பதும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறதும் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதும் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை நன்மையைத்தான் செய்யப்போகிறது அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும் போது என்ன கடன் விஷயங்கள் எதிர்ப்பு விஷயங்கள் இதையெல்லாம் கையாளுகின்ற அந்த தன்மைகள் கையாளுகின்ற தன்மையை கொடுக்கும் அதே சமயத்தில் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அது கொடுப்பார் குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது கடனை பற்றிய சிந்தனைகள் என்ன ஓட்டங்கள் வெளிநாடு பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் எதிர்ப்பு ஹெல்த் பத்திய அது என்ன ஓட்டங்கள் இதெல்லாத்தையும் கொடுக்கும் ஸோ ஆக மொத்தம் தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தடை நிவர்த்தி ஆகிறது ஒரு நல்ல டைம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிவிட்டதுன்னு சொல்லலாம் துலாமுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது